அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் Greenland Vetiver Tamil channel சப்ஸ்கிரைபர்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, நாற்று வந்து GROW BAG வெட்டிவேர் நாற்று வந்து எப்படி நட போகிறதுன்னு பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நாலு நல்ல நாள்ன்றதுனால, வரலட்சுமி நோம்புன்றதுனால சாமி கும்பிட்டுட்டு கொடுத்தாங்க வேரை வந்து. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு தவளை தண்ணியில் இந்த ரெண்டு மருந்து தருவாங்க. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நூறு லிட்டர் பேரலில் தண்ணியில் அந்த மருந்தை மிக்ஸ் பண்ணிடணுங்க. இது எதுக்காகன்னா வேர் வந்து அழுகாமல் இருக்குங்க, ரெண்டாவது பூச்சி அடிக்காமல் இருக்குங்க, அதுக்காகங்க. சரிங்களா? இதை பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் கலக்கி மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி எவ்வளோ நாற்று நடுறீங்களோ அந்த நாற்று வரைக்கும் ஊற வச்சு அதை மட்டும் நட்டுருங்க. ஃபுல்லாலாம் ஊற வைக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதுமானதுங்க. இன்றைக்கி உங்களால் எவ்வளோ நட முடியுமோ போட்டு போட்டு எடுத்து அதை வட்டும் அதை மட்டும் நான் நாற்று வந்து நட்டுடலாங்க. சாமி கும்பிட்டாச்சுங்க. நாற்று நடுறது எப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப மழை பெஞ்சதுனால குச்சியெல்லாம் வச்சு குத்த தேவையில்லைங்க. ஜஸ்ட்டு ஒரே ஒரு விரலில் வச்சு ப்ரெஸ் பண்ணாலே அந்த வேர் அப்படியே போயிடுதுங்க. இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, அவ்வளோதாங்க மெத்தடு. இதை பார்த்து இதை எப்படி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணுறோமோ, தண்ணி அதிகமாக இருந்தால் அப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. இல்லைன்னா சின்ன ஒரு குச்சி வச்சு ஓட்டை போட்டு அதில் ப்ரெஸ் பண்ணி உள்ளே போட்டுடலாங்க. போட்டுட்டு உடனே வந்து கம்பல்சரி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆகணுங்க. தண்ணி ஊற்றாமல் விட்டுற போகிறீங்க. செடி வைக்கிற அன்றைக்கி கம்பல்சரி தண்ணி ஊற்றணும்.